ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு நாம் பிரார்த்தனைகளை படித்துக் கொண்டு வருகிறோம். இதோ இரும்புலியூர் தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த இரும்புலியைச் சேர்ந்த லதா என்கின்ற ஒரு பெண்மணி எழுதியிருக்கிறார் பிரார்த்தனை. அன்பு சாயப்பா, எனக்கு திருமணம் நடந்து என்னுடைய கணவருடைய வீட்டில் என்னுடைய நாத்தனார் எனக்கு மிகவும் துரோகம் செய்கிறார். அவரிடத்திலே நான் கொடுத்த 11 பவுன் தங்கத்தை மீண்டும் தர மறுக்கிறார். உதவிக்காக கொடுத்த அந்த தங்கம் யாருடைய யாருடைய அனுமதியும் இல்லாமல் நான் கொடுத்து விட்டேன். இப்பொழுது அதை மீண்டும் என் கணவருக்கு திரும்ப தர வேண்டும். அவருக்கு அது இல்லை என்பது தெரியாது. எனவே சீக்கிரமாக அவர் திரும்ப தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் வருகிறது. நம்பி நம்பி கொடுக்கின்ற பொழுது நாம் யாருக்கு உதவுகிறோமோ அவர்கள் மீண்டும் அதை நிறைவேற்றுவதில்லை. பாருங்கள், இந்த மாதிரி தான் இவருக்கு ஏற்கனவே ஒரு முறை நகை காணாமல் போய்விட்டு அந்த நகை அவருடைய வீட்டிலே இருக்கிறது என்று சொன்னேன். ஆனால் இந்த பெண்மணி என்ன செய்தார், அந்த வீட்டிலே பணியாற்றுகின்ற அந்த பணிப்பெண்ணை வேலைக்காரி என்று சொல்லி உதாசீனப்படுத்தி காவல்துறையில ஒப்படைத்து, காவல்துறையினர் வந்து அந்த பிள்ளையை மிகவும் தொந்தரவு செய்து அந்த பிள்ளை அவ்வளவு அவ்வளவு தொந்தரவுக்கு உட்பட்டார். மன உளைச்சலிலே அந்த பிள்ளை மிகவும் வருத்தப்பட்டார். வேலை செய்தால் இழப்பம் என்று அவர் நினைத்திருக்கிறார். சரி, பரவாயில்லை, அவருக்கு இந்த நகை மீண்டும் வர வேண்டும் என்று நம்முடைய கடமை. நாம் மனதார உளமாற அந்த பிள்ளைக்கு நகை கிடைக்க வேண்டும். கணவரிடத்திலே எந்த திட்டும் எந்த அடியும் வாங்காமல் அவருக்கு தப்பிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன்னுடைய முதல் எதிரி என்று சொல்வார்கள். நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன்னுடைய முதல் துரோகி என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் அனுபவத்தினுடைய ஒரு பக்குவம். பக்குவம் அடைவது என்று சொன்னால் வேறொன்றும் இல்லை, நம்மை நாமே எப்படி ஏமாற்றிக் கொள்ள தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் அந்த பக்குவம். தன்னை தானே ஜெயிக்காதவன் மற்றவரிடத்திலே ஜெயித்தாலும் கூட அவன் தோற்றவனாகத்தான் ஆகிறான். சிரிக்க மறந்து விடாதே ஒரு நாளும்.
காஸ்ட்லியான சிரிப்பு சிரிக்கிறார்கள் சில பேர்கள். அந்த சிரிப்பு உண்மையான சிரிப்பா என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது. சிரிப்பு, அந்த சிரிப்பு காட்சி மட்டுமே படுத்தப்படும். உயர்ந்த எண்ணங்கள் உயர்வை தரும் நமக்கு. சிறந்த எண்ணங்கள் தலை நிமிரச் செய்யும். எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்க தெரியாது. ஆனால் எல்லாம் ரசிக்க தெரிந்தவர்களுக்கு குறைகளே தெரியாது. எளிமையாக நாமும் ரிச்சாக நம்முடைய குணமும் இருக்க வேண்டும் எப்பொழுதும். அதுதான் நமக்கான நிஜமான ஒரு நாகரீகம். தோல்வி என்பது அதிக புத்திசாலித்தனத்துடன் திரும்பவும் தொடங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம். உள்ளுணர்வு சரியாகத்தான் சொல்லுகிறது, சரியாகத்தான் இருக்கிறது, எச்சரிக்கிறது. நாம் தான் அதை சொல் பேச்சு கேட்காமல், அதனுடைய சொல் பேச்சு கேட்காமல் தேடி தேடி துன்புற்று வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறோம். ஒரு குறள் ஒன்று இருக்கிறது. கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று சொல்லுவார். அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், தூய அறிவு வடிவானவனுடைய திருவடிகளை வணங்காதவர்கள் படித்ததனால் பெற்ற பலன்தான் என்ன என்று சொல்லுகிறார் வள்ளுவர். பக்குவம் என்பது யாதெனில், அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை அப்படி அப்படியே விட்டு விடுவதுதான் பக்குவம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். உறங்க வைப்பதற்கு இரவு வரும், உறங்க வைப்பதற்கு இரவு வரும், உளர வைப்பதற்கு கனவு வரும், விழிக்க வைப்பதற்கு விடியல் வரும், துடிக்க வைப்பதற்கு கவலை வரும், கவலை வரும், இடித்துரைக்க நட்பு வரும், தோள் சாய துணை வரும், மகிழ வைக்க சொந்தம் வரும், நெகிழ வைக்க உண்மை அன்பு வரும் அல்லவா? எல்லாம் வரும். நானும் வருவேன், மீண்டும் வருவேன், உங்களிடத்திலே பேசுவேன். அப்பா இருக்கிறார், நமக்காக இருக்கிறார். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.